நிச்சயமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலில் நம்ம இந்த ட்விஸ்ட்டை பெருசாக எதிர்பார்க்கலங்கிறது உண்மை. பழனிவேல் அவருக்கு வந்து இந்த ஒரு கல்யாண ட்ராக்கு அப்படிங்கிறது எல்லாமே இதில் எல்லா கல்யாணம் மாதிரி இந்த கல்யாணத்தையும் ஒரு சஸ்பென்ஸ், ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது. என்ன அப்படின்னா வந்து பழனிவேலுக்கு நடக்க இருந்த கல்யாணத்தை திருப்பி கெடுத்து விட்டது முத்துவேலும் சக்திவேலும் தான். நாங்கள் எதுவும் பண்ண மாட்டோம்டா, ஒரு தடவை பண்ணோம் எல்லா தடவையுமா பண்ணுவோன்னு கதையை விட்டுட்டு அவர் இப்போ ஏற்கனவே கல்யாணமாகி இந்த ஒரு மாதம் ஒருத்தரோட வாழ்ந்து திருப்பி வந்த ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கான காரணமே என்ன அப்படின்னா, நம்ம பார்த்த பொண்ணு வேறு எந்த பொண்ணும் கிடைக்காட்டியும் பரவாயில்ல, இந்த பொண்ணை கட்டி வச்சிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணதான். இவங்க ஒன்றும் நல்லவங்கெல்லாம் கிடையாது. சுகன்யாவோட வாழ்க்கையை பற்றி கவலைப்பட்டலாம் அதை பண்ணலை. நம்ம டபக்குன்னு இமீடியட்டாக ஏதாச்சும் ஒரு பொண்ணு கிடைக்கணும், பொண்ணு பார்க்க கூட போகாத மாதிரி பொண்ணு கிடைக்கணும்னா என்ன பண்ணணுங்கிறதான் யோசிச்சு இதை பண்ணியிருக்காங்க. இப்போ நமக்கு சில உண்மைகள்லாம் வந்து இப்போ பாண்டியன் குடும்பத்துக்கு தெரிய வருது. இதெல்லாம் இவங்க தான் போய் கெடுத்து விட்டாங்கன்னு தெரிய வருது. அதனால வரக்கூடிய சண்டைகள் ஒரு பக்கம்னா, இன்னொரு பக்கம் சுகன்யாவுடைய மறுபக்கம் இந்த முதலிரவு சமயத்தில் இவங்களுடைய சுயரூபம், இவங்க தான் வந்து அவர் இதுக்கு முன்னாடி வந்து ஒரு மாதத்தை விட்டு போனதுக்கான காரணம், இவங்க கொஞ்சம் வில்லியாக இருக்காங்க அப்படிங்கிறது மாதிரி ஒரு ட்ராக்கோ இல்லை அப்படின்னா அப்போ நடந்த சம்பவங்களால அவங்க ஒரு மாதிரி மனசுலேயே ஒரு கோபத்தோட வெறுப்போட இருக்க ஒரு ஆள், பணமும் முக்கியம்னு நினச்சி இவங்க சொல்கிறத முத்துவேல் ச சக்திவேல் சொல்கிறத கேட்டு பழனிவேல் அந்த வீட்டுக்கு போக விடாமல், பாண்டியன் வீட்டுக்கு போக விடாமல், பழக விடாமல் அவரை தடுத்து வைக்கிறது. அதில் அவங்க வந்து பேசுகிற வார்த்தைகள், அவங்க அந்த வீட்டுக்கே வந்து பழனிவேல் வந்தால் கூட எங்களுக்கு ஒரு ரூம் கூட இல்லை, ஒழுங்காக இல்லை அப்படி இப்படின்னு வந்து பேசி இவங்களை காயப்படுத்துகிற மாதிரி பேசுகிறது, கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசுறதுன்னு பல விஷயங்கள் நடக்க வாய்ப்பு இருக்குது. இது இதில் கூடவே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே குமரவேல் வந்து ரொம்ப நல்ல ஒரு ஆட்டம் நடித்து நடித்து அரசி வேறு வந்து அதை நம்பிக்கிட்டே இருக்காங்க, ட்ராக்கிங் காமிக்கிறாங்க. இந்த கல்யாண ட்ராக்கால் நடந்த விஷயங்கள், பழனிவேலோட புது கல்யாணத்தால் நடந்த விஷயங்கள், அந்த திருப்பங்கள்லாம் ஒரு பக்கம் போயிட்டே இருக்க, அது முடிகிற டைமில் டக்குன்னு வந்து பார்த்தா அரசி அண்ட் குமரவேல் கல்யாணமும் நடந்துட போகுது. இதில் இந்த ராஜியுடைய கல்யாண ட்ராக்கோட உண்மை எப்போ தெரிய வரப்போகுது, அந்த சமயத்தை தான் கம்ப்ளீட்டாக வந்து முத்துவேல் நல்லவராக இருக்கிறது, சக்திவேல் முழு வில்லனாக மாறுறதுங்கிற ட்விஸ்ட் வேறு காத்துக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த சீரியல் இப்போ எப்படி போகுது, நடக்கிற விஷயங்கள்லாம் பற்றி உங்களுடைய கருத்து என்ன, நடந்த கல்யாணத்தை பற்றி உங்களுடைய கருத்து என்னங்கிறத சொல்லிட்டு Idam Porul சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.